ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு கவிஞர் சொல்லுவார். அதுபோல விருச்சிக ராசிக்காரர்கள் கழிந்த ஒரு 10 ஆண்டுகளாக படாத பாடு பட்டுக்கிட்டு வாரீங்க. அதாவது 10 ஆண்டுகள்னு சொன்னால் அதுக்கும் மேலே கூட சொல்லலாம். எப்போ ஜென்மச்சனி வந்துச்சோ அந்த காலத்துல இருந்தே, ஜென்மச்சனிக்கு முன்னால் விரயச்சனி, விரயச்சனி தொட்டதிலிருந்தே உங்களுக்கு பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு விரயச்சனியை விட ஜென்மச்சனி போட்டு துவைச்சி எடுத்தது. இன்னும் சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரயச்சனியும் விட்டுருச்சு, ஜென்மச்சனியும் விட்டுருச்சு, போக்குச்சனியில் வந்து படாத பாடு படுத்தியிருக்கு. இதுதான் அதிகம். அதாவது போக்குச்சனி, அதாவது தனுசு ராசியில் சனி சஞ்சரிக்கும் பட்சத்தில் படாத பாட படுத்தி எடுத்துட்டாரு சனி. அந்த மாதிரியான ஒரு கணக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்துச்சு. அந்த சனி வந்து மகரத்துக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் எந்திரிச்சிங்க. அது லேசா, அதாவது படுத்திருந்தவங்க கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார்ந்தீங்க. அது மீண்டும் அதே ராசிக்குள்ள கடைசி கட்டத்திலே மறுபடியும் படுக்க வச்சுட்டார். இந்த மாதிரியாக ஒரு பொல்லாத ஒரு காலம்னு வச்சுக்காங்களே, அப்படிப்பட்ட ஒரு கால சூழலில் சிக்கி தவித்து கொண்டு வந்தீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய தொழிலை உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு சின்ன பையன் பிடுங்கிட்டான். அந்த மாதிரி நீங்கள் நடத்தி கொண்டு வந்த ஒரு பெரிய தொழிலை, ஒரு மோட்டார் கம்பெனின்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு மோட்டார் கம்பெனி ஏஜென்சி எடுத்து நடத்திக்கிட்டு வாரீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மோட்டார் கம்பெனியை சம்பந்தமே இல்லாமல் உங்கள் வயசு அனுபவமே இல்லாத பையன், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பையன் உங்களுக்கு போட்டியாக உங்களுக்கு அடுத்த தெருவிலேயே இதே கம்பெனியை தொடங்கிட்டான். கம்பெனியில் போய் கேட்டால் என்னென்னமோ காரணத்தை சொல்கிறாங்க. கடைசியில் உங்கள் கம்பெனியை இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிட்டது. இதில் வழக்கு தொடுத்து பல முனை மார்க்கத்திலே ஈடுபட்டு பலத்த சங்கடத்தோடு தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். விட்டதை மீண்டும் பெற முடியவில்லை. இதுதான் விருச்சிக ராசிக்காரங்க. இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது போல் வியாபாரம், மற்ற பற்ற தொழில்கள் எல்லாமே, உத்தியோகம் கூட நீங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகத்தை மற்றொருவர் தட்டி பறித்து கொண்டு சென்றிருப்பார்கள். ஆக அந்த அரசு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காமலேயே போய்விட்டது. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அருய பெரிய மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த உங்கள் ராசி நாயகன் சிம்மத்துக்கு வர்றார். ஏன் ஐயா, ஏன் சாமி இத்தனை வருஷம் சிம்மத்துக்கு வரலையா, வருஷம் வருஷம் வருவார்லன்னு சொன்னால் அந்த சனி ராகு போக்குக்கள் வந்து போக்கு காட்டிக்கிட்டு தான் வந்துச்சே தவிர வெற்றி பெற விடவே இல்லை.
இப்ப என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கடகத்துல நீசமாகி இருந்து வக்கரமாகி மிதுனத்துக்கு போனாரு. மிதுனத்துக்கு போயிட்டு திரும்ப கீழே வந்து மறுபடியும் நீச்சமானாரு. நீச்சமாகி விட்டு இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் 9:23 அளவில் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அடியெடுத்து வைக்க போறார். இந்த அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த சமாச்சாரம்தான் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. 100க்கு 100 பங்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்குத்தான் முழுக்க முழுக்க யோகமாக விளங்கப் போகின்றது. பொதுவாக விருச்சிக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் எங்காவது ஒரு இடத்தில் இருந்துண்டு லக்கணத்தை பார்த்தாரேயானால் அவர்களுக்கு சக்கரவர்த்தி யோகம் உண்டு என்பது ஒரு கணக்கு. சக்கரவர்த்தி யோகம் அப்படின்னா சாதாரண யோகம் கிடையாது. மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், மாமன்னர், மாமன்னர்களுக்கெல்லாம் மன்னர், அரசன், அரசர்களுக்கெல்லாம் அரசன். அப்படிப்பட்ட சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 8/6/2025 முதல் தொடங்குகின்றது. மிகவும் நல்ல செய்தியாகும். இவர் ஏற்கனவே மேசத்தில் இருக்கும்போது சக்கரவர்த்தி யோகம் உண்டானத்தான் செஞ்சது. ஆனாலும் நீங்கள் மறைந்து வாழக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்தது. அடுத்து ரிஷபத்திற்கு வந்தது, உங்களுடைய முன்கோபமே அது பாழாக்கி விட்டது. அதுவும் அந்த கட்டம் ஓய்ந்து போய்விட்டது. அதுக்கு பின்னதான் மிதுனம், கடகம், இப்ப சிம்மத்துக்கு வந்திருக்கிறார். சிம்மத்துக்கு வரும் பொழுது 10ஆம் இடத்துல செவ்வாய். விருச்சிகத்திற்கு 10ஆம் இடமாகிய செவ்வாய் தான் தொழில் ஸ்தானம், கர்ம வீடு. உங்களுடைய நற்கர்மங்கள் இப்பொழுது உங்களுக்கு வெற்றி வாகையை கொடுக்கக்கூடிய வகையில இந்த நாயகன் செவ்வாய் அங்கே வந்திருக்கின்றார். இவர் படை தளபதி, அரசர்களுக்கெல்லாம் படைத்தளபதியாக விளங்கக்கூடிய இந்த நாயகன் ஆகிய விருச்சிக ராசிக்காரர்களாகிய நீங்கள் அரச பரம்பரை சம்பந்தப்பட்டவற்றிலே, அதாவது இந்த காலத்தில் அரசு சம்பந்தப்பட்ட வகையிலே உங்களுக்கு உத்தியோகம் அல்லங்கில் அரசாங்க அனுகூலம், அரசு மரியாதை, அரசு தரப்பிலே ஒரு வெகுமதி கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம், இப்படிப்பட்ட ஒரு கட்டமாக வந்து இந்த செவ்வாய் 10ஆம் இடத்திலே ஆறாமற வந்து சேரவிருக்கின்றார். ஏற்கனவே இவர் முரடன், படைத்தளபதி என்றால் முரடன், செக்க சிவந்த முகத்தை உடையவன். பழனி தண்டாயுதபாணிதான் இந்த செவ்வாய்க்கு அதி தேவதை. படைகளை நடத்தி செல்லக்கூடிய முருகன் இந்த செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர்.
அதே சமயம் உருவமற்ற ஒரு முரட்டு கிரகம் அதே செந்நிறத்தில் இருக்கின்றார், செந்நாகம். அவர் சிம்மத்திலே அந்த நெருப்பிலே விளையாண்டு கொண்டிருக்கின்றார். அவரோடு இந்த படைத்தளபதி சேருகின்றார். இந்த வீடு அரச வீடு, அரசனுக்குரிய சிம்ம வீடு. சிம்மத்தில் ரெண்டு பேரும் ஒன்று கூடுகிறார்கள். சொல்றாங்க ஐயா ஒன்று கூடிட்டாங்க, ஐயா ஒன்று கூடிட்டாங்க அப்படின்னு சொல்றார் இல்லையா? அது போல உங்களை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த கேதுவோடு செவ்வாய் சேர்றார். 18 ஆண்டுகளுக்கு பின் சிம்ம கேதுவோடு செவ்வாய் இணைந்து செயல்பட்டு உங்களுக்கு வெற்றிகளை குவித்து கொடுக்க போகின்றார். ராசிக்கு 10ஆம் வீடு அரூபமாக இருக்கக்கூடிய கேதுவோடு இந்த செவ்வாய் சேருகின்ற காரணத்தினாலே உங்களுடைய சதுரங்க வேட்டை ஆரம்பம். ஒரு பொடியன் நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டானே என்று நீங்கள் விக்கித்து போகவில்லை. அது உங்களுடைய அனுபவம், முதிர்ச்சி. ஆகையினாலே எதையும் நம்மளை விட்டு போகாது என்ற ஒரு நம்பிக்கை, கான்பிடன்ட்டோடு தான் இன்னும் இருக்கிறீங்க. இப்ப நீங்க கடையை தொடுத்தால் வெற்றி உங்களுக்கே. எது எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட அவன் கெட்டிக்காரனாக இருந்தாலும் பேக்ரவுண்டில் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்து தருவார் இந்த சிம்ம செவ்வாய். உங்களுடைய ஆட்டம் இப்போ தான் ஆரம்பம். கேதுவோடு சேர்ந்துட்டார் இல்லையா? அதாவது உங்களுடைய படையெடுப்பு ஒரு வித்தியாசமான படையெடுப்பாக இருக்கும். கொரில்லா தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாக்குதல், அந்த படையெடுப்பு, அந்த சதுரங்க வேட்டை இப்பொழுது தொடங்குகின்றது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த உங்கள் நாயகனை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அவருக்கு 10ஆம் வீடு என்பது அல்வா சாப்பிட்றது போல, அந்த மாதிரி சாதாரண வேட்டை தான் இதெல்லாம். பெரிய பெரிய போர்களை கண்ட அந்த செவ்வாய்க்கு இந்த போரெல்லாம் சர்வ சாதாரணமான போர். அது சிம்மத்தில் இருந்துகிட்டு போர் புரிகிறான்னு சொன்னால் அட்டகாசமாக செய்யக்கூடிய கட்டம். ஆகையினாலே உங்கள் வாழ்க்கையிலே ஒளி வீசத் தொடங்குகின்றது. நாயகன், ஜென்ம நாயகன் 10ஆம் இடத்திலே இருப்பது விசேஷம். வரிசையில், அதாவது சுப அசுபக்கிரக வரிசையிலே இவர் அசுபக்கிரக வரிசையில தான் வருவார். அசுபக்கிரக வரிசையிலே வரக்கூடியவர் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அமோகமாக வெற்றிகளை குவித்து கொண்டு தருவார். வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தன்மானம் உயரும், சமுதாயத்திலே அந்தஸ்து உயரும், படைபலம் உயரும், பணபலம் உயரும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு. அதே கிரகம் 6ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரர். இத்தனைக்கும் உங்களுக்கு சொந்தக்காரங்க மூலமாக தான் இவ்வளவு சங்கடங்கள் எல்லாம் அனுபவிச்சிங்க, வேற யாரோ கிடையாது. உங்க கூட இருந்துகிட்டே சில பேர் குழி வச்சாங்க.
அவங்க கொடுத்த ஒரு சப்போர்ட்டில் தான் சாதாரண முன்ன பின்ன தெரியாதவன்லாம் உங்களை விளையாடுறதுக்கு கூப்பிட்டுட்டான், உங்கள் மேலே கை வச்சுட்டான். இப்போ இது சர்வ சாதாரணம், இப்போ எல்லாம் புரிந்து போயிடுச்சு. அதனால் கூட இருப்பவர்களுக்கே தெரியாமல் நீங்களே ஒரு கொரில்லா தாக்குதல் நடத்தி வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. அருமையான கட்டம், சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலம் நல்ல காலமாக தான் இருக்குது, அதுக்கு தொடர்ந்து நல்ல காலமாக தான் இருக்கு. என்றாலும் கூட இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறது ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். அதுக்கடுத்து ஒரு 11ஆம் இடத்துக்கு தான் வரார். பயப்பட வேண்டாம், போக போக உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தான் வருகிறார். ஆகையினாலே உங்களுடைய வேட்டை துவக்கம் ஆரம்பம் நல்லபடியாக இருக்கின்றது. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை என்பதே உங்களுக்கு சாதகமான நாள் தான். அந்த நாளிலே உங்களுடைய வேட்டை பயணம் துவக்கம். ஆக வெற்றி கொடியை வெற்றிக்கனியை தட்டி பறிக்கும் நேரமாக இது அமைந்திருக்கின்றது. சமுதாயத்திலே அந்தஸ்து உயரும். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ ஜாதகன் நீங்கள் மிகவும் சக்கரவர்த்தியாகவே வாழக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேரும். அரசியலில் ஈடுபாடு உண்டா, வெற்றிகளை குவித்து கொண்டு வந்து சேர்த்தரும். சமுதாயத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்க வேண்டுமா, அதுவும் கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்பை, உயர்ந்த ஒரு நடவடிக்கையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். தொழில் வியாபாரத்திலே நீங்கள் மூலதனம் போட்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. அதிர்ஷ்டம் அது ஒரு பக்கம் வரட்டும், உங்களுடைய உழைப்பு முக்கியம். உழைப்பிலே கை தேர்ந்தவர்கள் நீங்கள். ஆகையினாலே அசராமல் உங்களுடைய போர்க்கணைகளை தொடுங்கள், வெற்றி உங்களுக்கே. அடுத்தபடியாக 2க்கும் 5க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய வீட்டுக்கு தனம் குடும்பம் வாக்குக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு 3ஆம் இடத்திலே இருக்கின்றார். அந்த தனஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பொற்குவியல் வந்து சேரும். மண், பெண், பொன் மூன்றும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பம் இனிமேல் சுபிட்சமாக விளங்கும். குடும்பத்தில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் அகன்றுவிடும். வாக்கு, உங்களுடைய வாக்கின் மூலம் சில காரியங்கள் வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிக்கும். 5ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வேறு இடம் சென்று தொழில் வியாபாரத்திலே வெற்றி கொடியை நாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. பூர்வ புண்ணிய இடத்திலே இருந்தால் அதை விட்டு விலகி வேறு இடத்திற்கு வாங்க, வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அயன சயன போக பாக்கியம் திண்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்த போதிலும் கூட 2 பிள்ளைகள் ஒரு பிள்ளை உங்களை எதிர்த்துக்கிட்டு தான் நிற்கும். ஒன்று காதலில் ஏற்றுக்கிட்டு இருக்கும், அல்லாத பட்சத்தில் கருத்து வேற்றுமைகளை பிஸ்னஸில் உங்கள் கூட ஏற்றுக்கிட்டு நிற்கும். பிள்ளையோடு அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டதை வைத்துக்கொள்ள வேண்டாம். 4ஆம் இடத்துக்கு, அதாவது 3ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சம்பந்தப்பட்ட பங்காளிகளை விலக்கி வைப்பது நல்லது.
பங்காளிகளை நம்ப வேண்டாம், விலக்கி வைங்க. கொஞ்ச காலத்துக்கு விலக்கி வச்சீங்கன்னா தான், இல்லை கூட இருந்தாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் உங்களுடைய போர்க்கணைகளை தொடுங்கள். தொழில் வியாபாரம் எதுவானாலும் அவர்களோடு சம்பந்தப்பட்டு எதையும் கலந்து ஆலோசிக்க வேண்டாம். ஏனென்றால் மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இதை பூரா கசிய விட்டுருவார் அவர். ஆகையினால பங்காளிகளோடு ஆலோசனை செய்ய வேண்டாம். அடுத்து நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி வலிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நாலாம் இடத்தை குரு பகவானும் பார்க்கின்றார். ஆகையினாலே அங்கே இருக்கின்ற சனி ராகுவை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த போட்டிக்கு போட்டி என்ற கணக்கில் வந்து உங்களை எதிர்க்கின்ற போட்டியாளர்கள் தாமாகவே விலகி கொள்ளக்கூடிய காலகட்டம். வீடு சம்பந்தப்பட்ட வகையில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. கட்டட வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கோ இல்லை அந்த ரியல் எஸ்டேட் செய்து கொண்டிருப்பவர்களுக்கோ நல்ல காலகட்டம். அருமையாக சம்பாத்தியம் கிடைக்கும். மிஷினரி சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரத்தை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது வெற்றி மேல் வெற்றிகளாக வந்து சேரும். இனி இந்த சனி ராகு உங்களுக்கு கெடுக்கக்கூடிய வகையிலே இல்லை, யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே வந்திருக்கின்றார்கள். தாய் சுகம், கல்வி விருத்தி அடையும். விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு படிப்பு சரியா வரலையா, இனிமேல் படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல வந்துட்டார். தொழிற்கல்வி சிறப்பாக இருக்கும். அதிலும் அந்த மருத்துவ கல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இது அருமையான கட்டம். டாப் 10ல முதல் கட்டமாக வரக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை இந்த செவ்வாய் கொண்டு வந்து சேர்ப்பார். அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி பிரச்சனைகளும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. கையில் காசு இல்லைன்னா அதெல்லாம் ஓடத்தான் செய்யும். அதெல்லாம் இப்போ கையில் காசு வரக்கூடிய கட்டத்தில் மீண்டும் மனைவி சேர்க்கை, நண்பர்கள் சேர்க்கை, கூட்டணி சேர்க்கை எல்லாமே சிறப்பாக விளங்கும். மாற்றுப்பெண், பணிப்பெண் இவர்களெல்லாம் உங்களுக்கு சகாயமாக, உங்களுக்கு சப்போர்ட்டாக விளங்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே களங்கம், இதுவரையில் இருந்த களங்கம் துடைக்கப்பட்டும். அதே போல உங்களுக்கு நல்லவன் என்ற ஒரு ஆதங்கத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு நிறைய பேருக்கு இடைஞ்சல் கடுமையாகவே இருந்து வந்துச்சு. மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம அப்படி பணி செய்து கொண்டு மன உளைச்சலோடு பணி செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற விருச்சிக ராசி உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி அதிரடியாக உங்களுக்கு உத்தியோக முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அவங்க உங்களை வந்து கிண்டி கிளறி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில் உங்களுக்கு ப்ரமோஷனை கொடுத்து அழகு பார்ப்பார் இந்த செவ்வாய். அதிகாரம் படைத்தவர்களோடு நட்பு கொள்ள வைப்பார். உயர் அதிகாரியோடு உங்களுக்கு நட்புகளை வலுப்படுத்தி கொண்டு வந்து சேர்ப்பார். அப்படிப்பட்ட யோகத்தை அடையக்கூடியதாக இந்த செவ்வாய் வந்திருக்கின்றது. நாட்டு நடப்பிலே திருமணம் நடைபெறாமல் இருக்கின்ற விருச்சிக ராசி ஆண் பெண் அனைவருக்கும் இந்த செவ்வாயானவர் நிச்சயமாக நல்ல வரனை கொண்டு வந்து சேர்ப்பார்.
குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பல குழப்பங்களிடையே தெளிவான ஒரு மனநிலையை உண்டு செய்து கொடுப்பார். அந்த கூலி செய்து கொண்டு வரக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்கு நல்ல சம்பள உயர்வை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்கள் இனிமையாக இருக்கும். அதே சமயத்தில் முன்னேற்றம், சில விஷயங்களை நீங்களாகவே ஒரு முடிவெடுக்க வேண்டுமே தவிர மனைவிட்டு கூட கேட்காமல் சில விஷயங்களை நீங்களாகவே செய்து முடியுங்கள். அந்த ஒரு செய்தியை நீங்கள் லேசாக கசிய விட்டாச்சுன்னு சொன்னால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது தடையாக போய்விடும். ஆகையினாலே இவைகளெல்லாம் தவிர்த்து உங்களுடைய வழியில் நீங்கள் பாட்டுக்கு செல்லுங்கள். அது முன்னேற்றத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்து விடும். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சிம்ம செவ்வாயில இருந்து எதிரிகளுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக விளங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் என்ற பாதையிலே முதல் கல், முதல் படி எடுத்து வைக்கப் போகின்றீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.